இன்றைய காலகட்டத்தில் மனிதனுக்கு பணம் என்பது ஒரு முக்கியமான தேவையாக மாறிவிட்டது. இன்றைய காலகட்டத்தில் பணம் இல்லாவிட்டால் வாழ்வது என்பது மிகவும் சிரமமாகிவிடும். பலருக்கும் பண பிரச்சனையில்தான் மன அழுத்தமும் அதிகரிக்கிறது. vaasthu குறிப்புகளின் மூலம் ஒருவரின் வீட்டில் செல்வ நிலையை அதிகரிக்க முடியும். எப்படி என்பதை பார்ப்போம். வீட்டின் சுவரில் தொங்கவிடப்பட்டிருக்கும் கடிகாரம் எப்போதும் ஓடிய நிலையில் இருக்க வேண்டும். ஒருவேளை கடிகாரம் ஓடாமல் அப்படியே இருந்தால் வீட்டின் வருமானமும் அதிகரிக்காமல் அப்படியே இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள ஜன்னல் மற்றும் கதவு மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒருவேளை மிகவும் அழுக்குடன் இருந்தால் வீட்டில் உள்ள செல்வம் பறந்து போகும். வீட்டின் மையப்பகுதியில் எந்த ஒரு பொருளையும் வைக்காதீர்கள். எப்போதுமே வீட்டின் மையப்பகுதி ஃப்ரீயாக இருந்தால்தான் அந்த வீட்டில் செல்வம் கொட்டும். நீங்கள் தங்கும் வீட்டின் முன் உயரமான கட்டிடங்களோ அல்லது கோவிலோ இருந்தால் அவை வீட்டில் உள்ள செல்வ வளத்தை குறைக்கும். ஒருவேளை அந்த உயரமான கட்டிடம் அல்லது கோவிலின் நிழல் வீட்டில் படாதவாறு இருந்தால் அந்த வீட்டில் குடியேறலாம். இல்லையெனில் அந்த வீட்டில் தங்குவதை தவிர்க்கலாம். வீட்டின் வடமேற்கு பகுதியில் பச்சை நிற வண்ணத்தை பூசுவதன் மூலம் வீட்டின் செல்வ நிலையை மேம்படுத்தலாம். வீட்டில் நாற்காலி அல்லது சோபாவை வடக்கு நோக்கி அமருமாறு தெற்கு பகுதியில் வைக்க வேண்டும். இதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டிலிருந்து பணம் வெளியேறுவது போன்று நீங்கள் உணர்ந்தால் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் கனமான பொருளை வையுங்கள். பணம் வைக்கும் பெட்டியின் முன் கண்ணாடியை வைப்பதால் பெட்டியில் உள்ள பணம் மீண்டும் பெட்டியில் பிரதிபலித்து செல்வ நிலையை இரட்டிப்பாக்கும். எப்பொழுதுமே வீட்டின் வடகிழக்கு பகுதியில் எந்த ஒரு பொருளையும் வைக்காதீர்கள். மேலும் வீட்டின் இந்த திசையில் மாடி படிக்கட்டுகளை வைக்க வேண்டாம். மற்றும் மிகவும் கனமான இயந்திரங்களையும் இப்பகுதியில் வைப்பதை தவிர்த்திடுங்கள். வீட்டில் பணம் வைக்கும் பெட்டி மற்றும் நகை வைக்கும் பெட்டியை தெற்கு அல்லது தென்மேற்கு பகுதியில் வைக்கவும். இதனால் அந்த பெட்டியானது திறக்கும் போது வடக்கு நோக்கி இருக்கும். பொதுவாக வடக்கு குபேரன் சாம்ராஜ்யம். இந்த திசையை நோக்கி ஒவ்வொரு முறை திறக்கும் போதும் குபேரன் அப்பெட்டியில் செல்வத்தை நிரப்ப வழி செய்வார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.